வணக்கம். இப்போ வந்து அரசியல் மேடைகளாக இருந்தாலும் சரி, ஆன்மீக மேடைகளாக இருந்தாலும் சரி, சால்வை போட்டு போடுற பழக்கம் இருக்குது. துண்டு போடுறது, இப்போ சால்வை போடுற பழக்கம் இருக்குது. இந்த பழக்கம் எதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிருவோமா? ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏழைப்பட்டவங்க துண்டெல்லாம் இடுப்பில் கட்டிக்கிட்டு வரணுமா, கக்கத்தில் வச்சுக்கிறணுமா, தோளில் போட்டிருக்கக்கூடாதான். பணக்காரவங்க, வசதி படைத்தவங்க, பெரிய ஜாதின்னு சொல்லிக்கிறவங்க, இந்த மாதிரிப்பட்டவங்க தான் துண்டு போடுவாங்களாம். சாமானிய மக்கள் வந்து, விவசாய மக்கள், ஏழை மக்கள் வந்து துண்டு வந்து தோளில் போடக்கூடாதான். அவங்கள பார்த்தோன்னே துண்டு எடுத்து இப்படி இடுப்பில் வச்சு கட்டிக்கிறணுமா, இல்லைன்னா இப்படி எக்கல்ல சொருகிக்கிறணுமா, அப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. அதை மாற்றி வருங்காலத்தில் நம்ம தோளில் போடுற கலாச்சாரத்தை கொண்டு வந்துட்டாங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.